என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என்னுடைய பாதத்தினை தொட்டுவிடு. அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்று என்னுடைய பாதத்தை தொட்ட பிள்ளைக்கு நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வீட்டில் நடக்கின்ற ஓர் அதிசயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை தாண்டி செல்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தத்தான் வேண்டும். வராகி நினைத்தது போல எல்லா வெற்றியும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம், இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை யார் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம். உனக்கே உன்னை யார் என்று அடையாளப்படுத்த வேண்டிய நேரம். இனி நடக்கும் எல்லா செயல்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். உனக்கென்று கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை பேரதிசயப்படுத்த வேண்டும். என்றுமே இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நான் என்னவென்று கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய மனதிற்குள் சரியான திருப்பங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. வேண்டும் என்றே நமக்கு தீமைகளை செய்கின்றவர்கள் எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று பதற்றமடைவர்கள் என்று ஒவ்வொருவரும் இங்குதான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையும் உனக்கான மனநிறைவை கொடுக்க வேண்டிய கால நேரம் இந்த வராகி என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது எப்படி என்று யோசிக்கிறாயா? உனக்கான மனநிறைவை கொடுக்க வேண்டிய நிலைமையை இந்த வராகி எப்படி உருவாக்கி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் காலம், நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உன் மனதிற்குள் உண்மையாகவே தைரியம் இருந்தால் மட்டுமே உன்னால் என் பாதத்தை தொட முடியும். இந்த தைரியம் எங்கிருந்து உனக்கு பிறக்கும்? இந்த தைரியம் எங்கிருந்து உனக்குள் வரும்? இந்த தைரியத்தை எப்படி நீ பெற முடியும்? உனக்கு பயமில்லாது போனால், நீ ஏதாவது தவறு செய்திருந்தால் தானே உனக்கு பயம் வேண்டும். நீ ஏதாவது தவறு செய்திருந்தால் மட்டும்தானே தெய்வத்தை பார்த்தால் உனக்கு மனதில் வருத்தம் வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் எதையுமே நினைத்து நீ வருந்தவோ கலங்கவோ தேவையில்லை அல்லவா? எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ குழம்பி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? இன்று உனக்காக உன் தாயின் அன்பு உன்னை தொடரும் இந்த காலம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென்று கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நம் மீது நம்பிக்கை வைத்து நாம் தவறுகள் செய்யவில்லை என்பதனை உணர்ந்து நீ தெய்வத்தை தொடுகின்ற பட்சத்தில் அந்த தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? அந்த தெய்வத்தின் அன்புதான் உனக்கு நிலைக்காமல் போய்விடுமா? என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் சந்தர்ப்பவாதம். இந்த சந்தர்ப்பவாதத்தினால் உன் வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் இனி தேவையில்லை. நான் இருக்கும் வரை எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. இனி என்னதான் இந்த வாழ்க்கையில் நடந்துவிடும் என்று நீ உணர வேண்டிய காலகட்டம் இது. இத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு அதிசயத்தை நீ காண வேண்டிய காலகட்டம் இது. வராகி ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கு ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அந்த இடத்தில் நின்று நீ உன்னை யாரென்று நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தானே. இந்த இடத்தில் நின்று உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர வேண்டும் என்பதற்காகத்தானே. அப்படி உனக்கு நடக்காமல் போய்விடாது. எதுவென்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ சரியாக எதிர்கொண்டு விடுவாய். உனக்கென உன் தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கும் இந்த காலகட்ட நமக்கான ஒரு விஷயம் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது அந்த விஷயமே இந்த வாழ்க்கையில் ஒரு சரியான புரிதலை கொடுத்து விட வாய்ப்புகள் உண்டு. ஒரு சரியான முழுமையான வெற்றியை உனக்கு கொடுத்திட வாய்ப்புகளும் உண்டு. எதை எப்படி நாம் உணர்கின்றோம், எதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்கின்றோம், எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்பதனை எல்லாம் நீ சரியாக உணரத்தான் வேண்டும். மனமுடைந்தும் மனம் நிறைந்தும் உன் வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை சற்று என்னவென்று நீ தெளிவில் கொள். இத்தனை காலமும் நீ படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கை உனக்கு இனிமேல் என்னிடமிருந்து கிடைக்கத்தான் போகின்றது. சூழ்ச்சிகளுக்குள் சிக்கவிடாமல் இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்டு நீ தப்பித்திருக்கிறாய். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் முதலில் நீ எந்த தீமைகளும் செய்திருக்க கூடாது. தெய்வத்தினிடம் நீ முழுமையான அன்பை பெற்றவராக இருக்க வேண்டும். தெய்வம் நம்மை தேடி எதற்காக வருகிறது என்பதனை உணர்கின்ற பிள்ளையாக இருக்க வேண்டும். தெய்வம் உன் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை போல அதே அளவு நம்பிக்கையை நீயும் தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும். இல்லாது போனால் ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் தான் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த எல்லாமுமே உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் நான் இருக்கிறேன் என்று உனக்கு சொல்வதற்கான கால நேரம் கைகூடி வந்திருக்கும் பொழுது அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்களை நீ தூக்கி எறிந்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்களை நீ வேண்டாம் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் நீ தூக்கி எறியப்பட்ட விஷயங்களோ, நீ வேண்டாம் என்று சொன்ன விஷயங்களோ இன்னொருவரின் பயன்பாட்டிற்கு உடனடியாக அது தேவைப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறும். உனக்கு முக்கியமில்லாதது எல்லோருக்கும் முக்கியமில்லாததாக மாறிவிட முடியாதல்லவா? உனக்கு வேண்டாத விஷயம் இன்னொருவருக்கு வேண்டியதாக இருக்கலாம். உனக்கு வேண்டியது இன்னொருவருக்கு பிடிக்காமல் போகலாம். அதனால் எதையுமே உன்னை வைத்து எடை போடுவதை விட மற்றவர்களுக்கும் அந்த இடத்தில் பங்கிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தானாகவே எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து உன்னை வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது எல்லாமுமே உன்னை பேரதிசயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அம்மா எப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று என் பாதத்தை தொடச் சொன்னாலும் அதை நீ நம்பிக்கையோடு தொடுகிறாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அப்படியானால் நீ விரும்பியதை உனக்கு நான் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த தருணத்திலும் நீ தொலைத்தது எதுவும் உனக்கானது என்று இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும். வராகி நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுக்கக்கூடியவள் அல்லவா? நீ விரும்பியதை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லித்தரக்கூடியவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நமக்கான விஷயங்கள், நமக்கான மாறுதல்கள் என்று இவை அத்தனையையும் உனக்கானவற்றை நான் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் நீ தொலைத்து விடாதே. பெறுவதற்கு உரிய மனநிலையில் இல்லாமல் சண்டையிட்டு யாரையும் அனுப்பிவிடாதே. இப்பொழுது ஒருவர் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகிறார் என்று வைத்துக்கொள்.
உனக்கு நல்லது நடக்கப் போவது என்னவென்று கூடிய விரைவில் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நல்லது எது தீயது எது என்று பிரித்தாராய்ந்து தெரியாமல் நீ இந்த வாழ்க்கையை பெரிதாக வாழவில்லை. உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் புரிய முடிகிறது. எல்லா பிரச்சனைகளையும் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனி வரக்கூடிய நேரங்களில் நல்லது நடக்குமா என்பதனை உன்னால் கேட்டு தெரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னோடு நான் இருக்கும் நேரம், உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணம், இனி உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். ஆரம்பத்தில் சந்தேகங்களை கிளப்பிய விஷயங்கள் கூட இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தின் மீது குழப்பம் வந்துவிட்டது என்றால் அந்த குழப்பத்தை தீர்க்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நாம் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய நிலையை உணர்ந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பது அர்த்தம். என் பிள்ளையே, நீ என்னவெல்லாம் செய்தாய், எதுவெல்லாம் உன்னை காயப்படுத்தியது, எதுவெல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்பதனை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. எல்லா விஷயங்களுமே உணர்வு பூர்வமானவை. நாம் அதை சரியாக செய்தோமானால் அது நம் வாழ்க்கையாக மாறும். இல்லை என்றால் அதுதான் நமக்கு துரோகமாகவே மாறும். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் மாறிக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு பின்தொடர்கின்ற எத்தனை விஷயங்களாகவே இருக்கட்டும், அத்தனையிலும் இருந்து நீ உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்த முன்னே வந்து கொண்டே இரு. யாரும் இங்கே உன்னை கை நீட்டி பேசுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல. யாரும் இங்கே உன்னை ஏளனம் செய்வதற்கு தகுதியானவர்கள் அல்ல. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் அந்த இடத்தில் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை நான் சரியாக உனக்கு புரிய வைக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் தீர்ந்து விட்டதல்லவா? உனக்கு எல்லாவற்றையுமே நான் ஒவ்வொரு முறையும் புரிய வைக்கிறேன் என்றால் நீ ஆரம்பத்திலேயே உனக்கு என்னவெல்லாம் நடந்தது கிடைத்தது என்று நீ மனதை விட்டு விட்டாய். தொடக்கம் எல்லோருக்கும் கடினம்தான். அதுபோலத்தான் உனக்கும். சிவபெருமான் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது நீ எந்த அளவிற்கு உண்மை என்று உணர்கிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி நானும் இருக்கிறேன் என்பது உண்மை. வராகியினுடைய அன்பு உன்னால் மறுக்க முடியாத அன்பு.
இந்த வராகி உனக்கென்று தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ முழுமையான மன நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இத்தனையிலும் உன்னுடைய சூழ்ச்சிகள், இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திட்ட ஒவ்வொரு பிரச்சனைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை ஏதோ ஒரு நிலையில் முழுமையாக பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட நடந்துவிடும். நீ நினைத்தால் இனி கிடைக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட உனக்கு கிடைத்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை உணர்த்தும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்காமல் இப்பொழுதுதான் கொஞ்சமாவது நாம் மனதார பேசுகிறோம் என்ற எண்ணம் கொண்டு எல்லோரும் இருக்க வேண்டும். உனக்கு இந்த தாயினுடைய அன்பு எந்த அளவில் உன் வாழ் மிகச் சரியான பங்கினை வகிக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் உன் மீது அன்பு கொண்டிருப்பதனால் தானே இது போன்று உன் முன்னால் வந்து நான் இருப்பதை உனக்கு உணர்த்துகின்றேன். இது போன்று உன் முன்னால் வந்து நின்று நான் யார் என்பதனை உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். இனி அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி என்பதனை கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கும் வரை உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நிறைந்திருக்கும் பொழுது எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லோரும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் தான் எண்ணிய எண்ணங்களை ஈடேற்ற முயற்சி செய்வார்கள். வாழ்க்கை முடியும் பொழுதிலும் சரி, வாழ்க்கை தொடங்கும் பொழுதிலும் சரி, வாழ்க்கை தொடங்கும் பொழுது ஒரு ஆவேசத்தில் இதை செய்து இந்த வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. அதே நேரம் இது போன்று இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ சரியாக எண்ணுகின்ற பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களிலும் தெளிவு கிடைப்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடிவும் தொடக்கமும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நீங்காத மன நிறைவை கொடுக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொல்கின்ற விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் இனி அத்தனையும் சரியாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். இந்த தாயின் பாதத்தை தொட்ட உனக்கு நான் அதிசயத்தை நடத்தாமல் சென்று விடுவேனா? உன் பாதத்தை தொடுகின்ற இந்த வராகி என்னுடைய அன்பிற்கு நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை திறமையாக அது வெளிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. திறமையான விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என்னாலும் உன் வாழ்க்கையின் வெற்றியின் காலம்தான். இத்தனை நாளும் பட்ட அவமானங்களை எல்லாம் கடந்து வாழ பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.